நாளும் வழங்கப்படுகிறது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் ஜிஹெச்சில் நூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாளைக்கு நூற்றி எண்பது பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு எண்ணெயோ பருப்போ அரிசியோ காய்கறியோ வாங்கி கொடுக்கலாம். இன்றைக்கி நூறு நபர்களுக்கு ஜிஹெச் நுழைவாயில் யார் அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் மற்றும் கோயம்பேடு ஸ்ரீ ராஜவேல் ட்ரேடர்ஸ் உரிமையாளரும் ஐயா ஆரோக்கியராஜ் அவர்களின் தந்தை, முன்னாள் திமுக பெருநி பெருநிதி கிளை செயலாளர் முன்னாள் ஐயா மாரியப்பன் மிராசு ஐயாவோட ஞாபகார்த்தமாக தான் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பையன் அன்னதானம் வழங்கியிருக்காங்க நூறு பேருக்கு வடை பாயசத்தோட. இத்தனை பேர் பசியை போக்குன ஐயா குடும்பம், அவங்க பையன், அவங்க தலைமுறை, அவங்க பேரன் பேத்தி எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.